Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கலாம். கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். நாம் எடுத்துக்கொள்வோம் 2 கொரிந்தியர் புத்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆங்கிலத்தில் 7வது வசனம், 2 கொரிந்தியர் 5:6. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. For we live by faith, not by sight. But உலகப்புறமாக நான் ஒருவன் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு பார்வை அவசியமாக இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில அது சற்று வித்தியாசமாக நமக்கு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, நமக்கு காண்கிறதான அந்த உலகத்தை பார்த்து நடப்பதல்ல, காண்கிறதான உலக லைஃப் ஸ்டைலை பார்த்து உலக வழக்கத்தின்படி நாம் நடக்கிறதான காரியங்கள் அல்ல, காண்கின்ற படுகிறதான ட்ரெண்டிங் என்று சொல்லுகிறதான இன்றைய நாளில் நடைமுறையில் இருக்கிறதான காரியங்களின்படி நான் நடப்பதல்ல. தேவன் எனக்கு நியமித்து வைத்திருக்கிற ஆவிக்குரிய காரியங்களை உன்னத வாழ்க்கைக்கு வேதம் சொல்லுகிறதை போல அவர் கர்த்தர் என்னை மகிமையிலே என்னை அமர வைத்திருக்கிறார். அந்த மகிமையான வாழ்க்கைக்கு கர்த்தர் எங்களை நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நாங்கள் விசுவாசித்து நடக்கிறவர்களாய் கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும். அதற்கு கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லையென்றால் கிறிஸ்தவ மனிதன், கிறிஸ்தவ மனுஷி ஒரு ஆவிக்குரியவனாக இருக்கிறான். இல்லை என்றால் அவன் ஆவி மனிதன், ஆவி மனுஷி என்று நாம் பார்க்கலாம். யோபு 32:8 சொல்லுகிறது, ஆனாலும் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். இந்த ஆவியை தேவன் தானே வைத்திருக்கிறார். அது உணர்வடைய வேண்டும் என்று சொன்னால் தேவனால் மாத்திரம் உண்டு. தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பி, வார்த்தையை அனுப்பி நம்மளுடைய வேதத்தை கையில் வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். இவைகளை வைத்து நம்மளுடைய ஆவி மனிதனை உணர்வடைய செய்கிறவராய் இருக்கிறார். எஸ், தேவன் தானே அதை கொடுத்திருக்கிறார். நீதிமொழிகள் 20:27 சொல்கிறது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது எல்லாத்தையும் ஆராய்ந்து அப்படின்னா இது ஏதோ ஒரு கட்டையை போல இல்லைன்னா ஒரு நான் லிவிங் திங் அல்ல, அது ஜீவனுடையதா இருக்கிறது, ஆராய்ந்து பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஒரு சிறு குழந்தைய நீங்கள் ஒரு டாய் கடைக்கு நீங்க கூட்டு போவீங்க அப்படின்னு சொன்னா, உனக்கு வேணுங்கிறது உனக்கு என்ன வேணும் பார் அப்படின்னு சொன்னா, நம்ம எடுத்து கொடுக்கறதை காட்டிலும் அதுக்கு பிடித்ததான காரியங்களை அது எடுத்து நம்ம இடத்துல கொடுக்கும். இல்லைன்றால் அது சொல்லுகிறதாய் காணப்படும். அப்போ ஒரு சிறு குழந்தைக்குள்ளாக இருக்கிற சுபாவம் போல, அதை ஆராய்ந்து பார்ப்பதை போல, அது என்ன தேவை தனக்கு பிடித்ததை எடுப்பதை போல இங்கே சொல்லப்படுகிறது. ஆவி அது என்ன இருக்கிறதோ அது உள்ளத்தில் உள்ள எல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. It has senses to go through and அதை பார்க்கிறோம். நம்ம பிரசங்கி 12:7 பார்க்கிறோம். இவ்விதமாய் மண்ணானது நான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு மறுபடியும் போவதற்கு முன்னும் அவரை உன் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனுடைய ஆவி, தேவன் தந்த ஆவி மீண்டும் அவரிடத்துக்கு போகிறதா இருக்கிறது. ரோமர் 8:14 சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரரா இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன? நான் விசுவாசிக்கிறேன், கிறிஸ்துவ விசுவாசிக்கிறேன், ஆகையால் நான் தேவனுடைய பிள்ளை, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் யார் கிறிஸ்துவின் ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ, எந்த ஆவியை தேவன் தந்திருக்கிறாரோ அந்த ஆவியின் வழியாக, மாம்சத்தின்படி அல்ல. இந்த காரியம் உலக மனுஷனுக்கு புரிவதில்லை. இல்லை என்றால் அந்த மனுஷன் அதை நடப்பிக்க வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில ஆவிக்குரியதை அவன் நடப்பிக்க மாட்டான். தன்னுடைய ஞானத்தின்படி, தன்னுடைய உலக அறிவின்படி அவன் செய்கிறவனா இருக்கிறான். அது அவனை பொறுத்த மட்டும் அது சரியாக இருக்கும். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறார்கள். எவர்கள் அவர் அந்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். வேதம் மறுபடியும் 8:9 சொல்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. So it is very clear, a Christian life is equal to a spiritual life, a spirit man life. ஒரு ஆவி மனிதன், ஆவி மனுஷியாக தான் அவன் வாழ தேவன் அவனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நமக்கு தெரியும், ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் விட்டுவிட்டு அவர் நடந்து போகும் பொழுது அவன் மகிமையின் சரீரம் உடையவனாக அவன் காணப்பட, இந்த நாளில் நாம் காணப்படுகிறதை போல நமக்கு வெளிப்படுத்திருக்கிறதான இந்த சரீரத்தை போல அல்ல, அவன் மகிமையின் சரீரமாய் காணப்பட்டான். முந்தின ஆதாம் அதை இழந்து போனான், பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் என்று பார்க்கிறோம். சரி, அப்போ இவையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நாம் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவி மனுஷன் என்னிலே வாழ வேண்டும் என்று சொன்னால், அந்த மாம்ச மனுஷன் அல்ல, ஆவி மனிதன் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த ஆவி மனிதன் வாழ்வதற்கு, இல்லை என்றால் அந்த ஆவி மனிதன் இயங்குவதற்கு நான் விட்டு கொடுக்குவது அவசியமாக இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான பெர்க்மன்ஸையோட பாடல் உண்டு, அது சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரம். அந்த பாடல் கேட்கும் பொழுதுதான் ஒரு நெருக்கத்தில் உபத்திரவத்தில் நம்ம போகும் பொழுது இந்த பாடலை கேட்டு ஆறுதல் அடைவோம், ஒரு நம்பிக்கையும் உண்டு. ஆனால் அந்த வசனத்தை 2 கொரிந்தியர் 4:17-18 நீங்க பார்ப்பீங்கன்னா ரொம்ப அழகாக அதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். யாருக்கு இந்த உபத்திரவம் நீங்குது? இல்லைன்றால் வேதம் இந்த வசனம் ஏன் சொல்லுகிறது படுகிறது அப்படின்னா, யாரெல்லாம் மேலானவைகளை நோக்கி இருக்கிறார்களோ, காணப்படாதவைகள்னா என்ன, அந்த பூமி அல்ல, மேலானவைகள். கொலோசியர் 3 சொல்லப்பட்டதான காரியங்களைப் போல மேலானவைகள், தேவனை நோக்கி, பரிசுத்த ஆவியானவர் ஆவியின் காரியங்களை நோக்கி, வரப்போகிறதான மகிமையை நோக்கி, இல்லை என்றால் தேவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில வைத்திருக்கிற அது கண்களால் பார்க்க முடிகிறதான ஒரு காரியம் அல்ல, அது விசுவாசத்தில் நடக்கிறதான ஒரு விஷயமாக இருக்கிறது. 18 சொல்லுகிற, ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். நித்தியத்துக்குரிய காரியங்கள். இந்த பூமி ஒரு நாள் அழிக்கப்படும், இந்த பூமி அது சுட்டெரிக்கப்படுவதற்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இது வெந்து உருகி போகும். ஆனால் தேவன் தருகிற ஆசீர்வாதம் அது உன்னதத்துக்குரியதா இருக்கிறது. அவர் உன்னதங்களில் நம்மளை அமர வைக்கிறார் என்று வேதம் சொல்கிறது அல்லவா? கர்த்தர் நம்மளை ஆவி மனிதனாகவும், அவரும் ஆவியாக இருக்கிறார், நம்மளையும் ஆவி மனிதனாகவே இயங்க விரும்புகிறார். ஆனால் அந்த உலகம் என்ன செய்யும்னா அது நடத்த விடாது. எப்படியாவது நீ மாம்சத்தின் காரியத்தை நிறைவேற்றுவதற்கு அது முனைப்பட்டு கொண்டே இருக்கும். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், நான் நன்மை செய்ய நினைக்கிறேன், ஆனா நன்மை செய்யறதுக்கான காரியம் இந்த சரீரத்துல இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். எஸ், அது உண்மைதான். அது நம்ம எவ்வளவுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஓட நம்ம ட்ரை பண்ணாலும் பலவீனங்கள், சூழ்நிலைகள், காரியங்களை பார்த்து நம்ம விழுந்து விடுகிறோம். இது இந்த வாழ்க்கை எனக்கு சம்பந்தம் இல்லை. சில பேரை நான் பார்த்திருக்கிறேன், தேவனிடத்தில் நல்ல நெருங்கி வருவார்கள், சில நெருக்கங்கள் உபத்திரங்கள் வரும்பொழுது பின்மாறி போகிறார்கள். ஆனால் இதை பார்க்கிறதான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை நீங்கள் விசுவாசத்தை இன்று வரையும் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஐஸ்வர்யவான்கள், ஆவிக்குரியவர்கள. சரி, சோ நம்ம சொல்லலாம் நாம் ஆவிக்குரிய மனிதர்கள் என்று. ஆதியாகமத்திலே நீங்கள் பழைய ஏற்பாடுகளை நீங்கள் பார்க்கலாம். அங்கேயும் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை பெறுவதற்கு முன்பதாகும் ஆவியானவனுடைய பெரிதான ஒரு பொழிதல் இல்லாத ஒரு நாட்களிலும் அவர்கள் ஆவி மனிதர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். உதாரணத்துக்கு நாம் ஆதியாகமத்தின் புத்தகம் 16வது அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம பார்ப்போம்னு சொன்னா, சாராயின் வார்த்தையை கேட்டு ஆபிரகாம் செவி கொடுத்தான் என்று சொல்லப்படுது. அவளுக்கு குழந்தை இல்லை. அதனால அவன் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, என்னுடைய அடிமை பெண்ணோடு நீ என்ன செய்யணும்னா காரியங்கள் செய்யும். நமக்கு தெரியும், ஆபிரகாம் ஒரு ஆவிக்குரிய மனிதன். அவனை தேவன் அந்த தகப்பனுடைய ஊர்ல இருந்து அவன் அழைக்கும் பொழுது சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ கடந்து போ. உடனே அவன் கிளம்பிட்டான். அவன் ஆவி மனிதன், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறான். தேவன் தரிசனத்தை அவனுக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய திட்டத்தை கொடுக்கிறார். எந்த மனிதன் போவான்? காண்பிக்கும் தேசம். சொல்லவே இல்லை எந்த தேசம், ஆனாலும் போகிறான். ஆனா அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு சறுக்கல் என்ன செய்கிறதுனா வருகிறது, என்ன செய்ய முடியுது நாம் பார்க்க முடிகிறது. சில வேளைகள்ல ஆவிக்குரிய மனிதர்களோடு இப்படி ஆவிக்குரிய மனிதர்களால் இல்லாதவர்களாலும் சில சறுக்குகள் நமக்கு என்ன செய்யுதுன்னா வருகிறது. ஆனால் தொடர்ந்து ஆபிரகாமை நம்ம பார்க்கும் பொழுது அவன் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான் என்றால், தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்புறவனா என்ன செய்யறானா காணப்படுறான். வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகம புத்தகம் 22:2 சொல்லுகிறது, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போ, அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்று சொல்லும் பொழுது வசனம் சொல்லுகிறது, 12ஆம் வசனம் 3ஆம் நாளிலே 12ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆபிரகாம் 100 வயது கழித்து அவனுக்கு ஈசாக்கை கர்த்தர் கொடுக்கிறார். பின்பு அதை கேட்கும் பொழுதும் அவன் ஏன் போய் தைரியமா கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, அவன் மாம்சப்படி யோசிக்கல. சாராள் இடத்துல போய் என்ன செய்யறான்னா அவன் சொல்லல, கர்த்தர் கேட்கிறார், போயிட்டே இருந்தான். சாராளை பார்க்கிறோம். ஈசாக்கு சாராளை பார்க்கும் பொழுது ஆகார் மூலமாக ஒரு சந்ததியை கொண்டு வரும்படியான காரியங்களை செய்கிறார். அதை செவி கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. யாரு? விசுவாசத்தின் தந்தை. சில நேரங்களில் நாமும் சறுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கவலைப்படாதுங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, சாலமோனை நம்ம பார்க்கும் பொழுது 1 ராஜாக்களின் புத்தகம் 10:21 சொல்லுகிறது, ராஜாவாகிய சாலமோனுக்கு இருந்த பானபாத்திரங்கள் எல்லாம் பொன்னும் லீபனோனின் வனம் என்கிற மாளிகையின் பனிமூட்டுகள் எல்லாம் பசும்பொன்னுமாய் இருந்தது. ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை. சாலமோனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருளாய் எண்ணப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அவனுக்கு ஐஸ்வர்யம் இருந்தது, அவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் நம்ம ஆவி மனிதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமுக்கும் கர்த்தர் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். ராஜாவாகிய தாவீதுக்கு இல்லாத ஆசீர்வாதமா எல்லாம் இருந்துச்சு. ஆனா அவருடைய ஏக்கங்கள் எல்லாம் எப்படியா தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும். இன்னைக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டதானே தேவன் அழைத்திருக்கிறார். மத்தேயு 16:24 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, சாலமோனை நம்ம பார்த்தோம், அவனுடைய நாட்கள்ல வெள்ளி ஒரு பொருளா எண்ணப்படவில்லை. ஆனா சாலமோனிலும் பெரியவர். அவர் சொல்லுகிறாரு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு வர பின்பற்ற கடவன் என்று சொல்லப்படுகிறது. சாலமோன் ஞானம் உண்டு, சாலமோனிலும் பெரியவருடைய ஞானம் உண்டு. ரெண்டு காரியம் உண்டு. உலகப்பரமான ஞானம் இல்லைன்றால் சாலமோனுக்கு கர்த்தர் தான் ஞானத்தை கொடுத்தார். அந்த ஞானத்தை கொண்டு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்தான். ஆனால் அதை முடிவை பார்க்கும் பொழுது ஒரு ஆசீர்வாதமாக இல்லை, இல்லை என்றால் ஆவிக்குரியபடி இல்லை. அவன் மனைவி சொல்படி உலகப்பிரமான காரியங்களுக்கு அவன் தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த சாலமோனின் ஞானத்துக்கு பின்பதாக போவீர்கள் என்று சொன்னால் ஒருவேளை ஜெயம் இருக்கலாம். ஆனா உலகபரமான ஆசீர்வாதம் கட்டாயம் வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சாலமோனுக்கு வந்தது அல்லவா, நமக்கும் வருது, எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆனால் சாலமோனிலும் பெரியவருக்கு பின்பதாக, அந்த ஞானத்துக்கு பின்பதாக அந்த ஆவியின்படி நடப்பீர்கள். அதான் சொல்லப்படுது, தேவனுடைய ஆவியை பெறா, கிறிஸ்துவின் ஆவி எல்லாரும் கிறிஸ்தவன் அல்ல. கிறிஸ்து நடந்ததை போல, கிறிஸ்துவின் ஞானத்தில் நடப்பதை போல, கிறிஸ்து சொன்ன வழியில் நடக்கிறதுக்கு ஆவி மனிதனாக நான் நடக்கிறது அவசியமாக இருக்கிறது. ஆனால் அந்த வழியில நடக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அங்க பார்க்கிறோம் வெள்ளி ஒரு பொருட்டா இல்லை. ஆனால் சாலமோனிலும் பெரியவர் இயேசுவின் பின்னாடி போவீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு பொருட்டல்ல.
இந்த உலகம் ஒரு பொருட்டு அல்ல, இந்த உலக வாழ்க்கை, உலக ஐஸ்வர்யம் ஒரு பொருட்டு அல்ல. கர்த்தருக்காய் வாழ்வதே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. தாவீதின் சவுலை நீங்க பார்த்தாலும் அதை நீங்க கவனிக்கலாம். 1 சாமுவேல் 24:2 நீங்க 8வது 8-11 வசனத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னா தேவன் அவனுக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனா சொல்றான், இல்ல, கர்த்தருடைய மனுஷனை நான் தொடுவதில்லை, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். அது எப்படி அவனுக்கு தெரிந்தது? அவன் ஆவி மனிதன். எதை செஞ்சாலும் அவனுக்கு சுத்தி இருந்தவர்கள், அவன் கூட இருந்த பக்கபலமா இருக்கிறவங்க, அவனோடு கூட உதவியா இருக்கிறவங்க சொல்றாங்க, ஒரே போடா போடும், கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை, நோ நோ, அவன் ஆவியில அவன் ஆவி மனிதனா இருந்தா அப்படின்னாலே அவன் சரியா யோசிக்கிறான் என்ன செய்ய வேண்டும் என்று. நல்ல வேளை தேவன் அவனுக்கு இன்றைய வரைக்கும் அந்த நிலையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காருன்னா கொடுத்திருக்கிறதை என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. புதிய ஏற்பாடுல நம்ம பர்னபாயும் பவுலை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13வது அதிகாரம் நீங்கள் 2வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுது, பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, உபவாசித்து ஜெபிக்கிறாங்க. தேவன் சொல்கிறார், இவங்களை பிரித்து விடுங்க. அவங்க கடந்து போகிறார்கள். கடந்து போகும் பொழுது பலத்த கிரியைகள் நடக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் நீங்க 14வது அதிகாரத்தை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பவுல் 14:11 சொல்லுகிறது. 14:11 சொல்லுது, பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆவியில நடக்கும் பொழுது ஆவியானவர் சொல்வதற்கு நம்முடைய செவிகளை நாம் திறக்க முடியும். அப்போஸ்தலர் புத்தகம் 16வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணினோம் என்று சொன்னார்கள். பவுல் ஊழியம் செய்வதற்கு ஆசியாவுக்கு என்ன செய்யலாம் போலாம்னு நினைக்கிறார். ஊழியம் தான் செய்யறார். நான் ஆவியில அவனுக்கு ஒரு தெளிவான காரியம் கிடைக்குது, அங்க போக வேண்டாம், மக்கெதோனியாவுக்கு போக வேண்டும் என்று சொல்லி. அப்படி அவங்க போகும்பொழுது தியத்தீரா ஊராளாகிய இரத்தாம்பரம் விற்கிறதான 14ஆம் வசனம் சொல்லுகிறது, லீதியா என்றதான ஸ்திரீ, அங்கே கர்த்தர் பெரிதான காரியங்களை அங்க என்ன செய்யறார்னா செய்கிறார். 17வது வசனம் சொல்லுகிறது, அங்கே ஒரு பெண் எதிர்பட்டு என்ன செய்யறானா அவர்கள் குறி சொல்கிறவர்களாக இருக்கிறாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறார்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் மேற் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்பட்டுபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னாள். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. இங்கே பார்க்கிறோம், தேவன் சொன்னபடி மக்கெதோனியா போறாங்க. அப்புறம் அந்த லீதியாளை பார்க்கிறாங்க. தென் அந்த இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒரு ஸ்திரீ என்ன செய்யறான்னா, அவளுக்கு காரியங்களை இவங்களை பிரபலப்படுத்த முடியாது, இல்லைன்னா இவங்களை சொல்லும்படியான காரியங்கள் தான் சொல்றா. இவங்களுக்கு லாபம் உண்டாகத்தக்கதான காரியத்தை தான் சொல்றா. இன்னும் இவங்க உன்னதமான தேவனுடைய குமாரர்கள், உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான் சொல்றா. ஆனா அவளை பார்க்கும் பொழுது ஆவியில சினம் கொள்ளுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய நமக்கு அந்த டிசர்னிங் கர்த்தர் தருவாராக. It is not judging people. பார்த்து நம்முடைய பிரெயின்ல ப்ராசஸ் பண்ற விஷயம் இது இல்லை. ஆவியில அதை தேவன் வைக்கிறார். இல்லைன்றால் ஆவியில அந்த உணரத்தக்கதான ஒரு கிருபையை தருகிறார். அது தேவ ஆவியானவர் தானே தர முடியும். இல்லை என்றால் தேவ ஆவியானவர் தானே உங்களிலிருந்து அதை இயக்க முடியும். அப்போ நாம் போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது. இந்த உலகத்தின்படி நம்ம நடந்து போவோம்னு சொன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அடி எடுத்து வைக்க வேண்டிய காரியங்கள், செயல்பாடுகள் ஏராளமா இருக்கிறது. நம்ம ஆபிரகாமை பார்த்தாலும் சரி, இங்கிட்டு பவுலை பார்த்தாலும் சரி, எல்லாருமே ஆவியில நடக்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். ஏன்னா நீங்களும் நானும் ஆவி மனிதர்களாய் இருக்கிறோம். மாம்சத்தின்படி நடப்போம் என்று சொன்னால் நமக்கோ ஆக்கினி தீர்ப்பு இருக்கின்ற வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஆவியின்படி நடக்கிறவனுக்கு கர்த்தர் நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். ஒரு மகிமையான காரியங்களை வைத்திருக்கிறார். ஆவியில நடங்க, விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் பெரிதான காரியங்களை செய்ய இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.